மும்பை வர்சஸ் பெங்களூரு மேட்ச்ல மும்பை டீம் ஏழு விக்கெட் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண மும்பை டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கான பெங்களூரு டீம்ல நம்ம கிங் கோலி மூணாவது ஓவர்ல மூணு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அவ்வளவுதான், RCB காலி நினைச்ச எல்லாருக்கும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு டூ பிளிசிஸ் அசால்ட்டா ஆஃப் செஞ்சுரி அடிச்சிட்டாரு. பாருப்பா நானும் அடிப்பேன்னு சொல்லிட்டு பண்டிதரும் ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. அடுத்து கலையரான தினேஷ் கார்த்திக்கும் தீ மாதிரி ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிச்சாரு. மத்த பிளேயர்ஸ் யாரும் சிறப்பா விளையாடலனாலும் இருபது ஓவர் முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன் எடுத்திருந்தாங்க RCB டீம். நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்னை டார்கெட்டா வச்சு கலையரான மும்பை இந்தியன்ஸோட தொடக்க ஆட்டக்காரர்கள் இஷான் கிஷானும் ரோஹித் சர்மாவும் சிறப்பா விளையாடினாங்க. இஷான் கிஷன் ஒரு ஆஃப் செஞ்சுரி போட, அடுத்து கலையரான சூரியகுமார் யாதவும் ஒரு ஆஃப் செஞ்சுரி போட, பதினாறாவது ஓவர்லயே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன் எடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்துல மும்பை இந்தியன்ஸ் டீம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. பெங்களூரு டீம் சிறப்பா பேட்டிங் ஆனாங்க, ஆனா சிறப்பா பவுலிங் பண்ணலங்க. நூத்தி தொண்ணூத்தி ஆறுலாம் கொஞ்சம் டஃபஸ்ட் ஸ்கோர் தான், இன்னும் கொஞ்சம் சிறப்பா பவுல் பண்ணிருக்கலாம். மும்பை இந்தியன்ஸ் டீம் தொடர்ந்து ரெண்டு மேட்சா சூப்பரா ஆடி வின் பண்ணிட்டு வராங்க. மும்பை இந்தியன்ஸோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விட்டுருங்க.